வணக்கம் தோழர்களே, Tamil விடுகதைகள் பதிலை ஐந்து வினாடியில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்போதும் மேலே இருக்கும், ஆனா கீழே விழாது, அது என்ன? டாப் பொசிஷன்ல பர்மனன்ட் ஜாப். ஓடிக்கொண்டே இருக்கும், ஆனா கால்கள் இல்லை, அது என்ன? ரன்னிங் ரேஸ்ல ஃபர்ஸ்ட், ஆனா ஸ்லிப்பர் எதுவும் வேணாம். இது மேலே கீழே செல்கிறது, ஆனால் எங்கும் போகாது, அது என்ன? ஃபுல் டே எக்ஸசைஸ், ஆனால் ஜீரோ டிராவல் பாயிண்ட்ஸ். வீடியோவில் எத்தனை விடுகதைக்கு சரியான பதில் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் இது போல் நிறைய விடுகதை வீடியோக்கள் பார்க்கணும்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.